Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th, பயிற்சி 1-4. அதில் அஞ்சாவது சம் பார்க்க போகிறோம். எஃப் என் கிவ்ஸ் என் என்ற சார்பு f of m m square plus m plus 3 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கு ஒன்றான ஆனால் சார்பு என காட்டுகன்னு கேட்டிருக்காங்க. இது சார்பான்னு கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் எம் வந்து எம் ஸ்கொயர்டு எம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம இயல் எண், இயல் எண் வந்து என்னது? ஒன்றுல இருந்து ஆரம்பிக்கும். அதை வச்சு நம்ம இது சார்பான்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ கவனிங்க, அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அதை முதல்ல எழுதிக்கிடுவோம். என் ஈக்குவல் கன அடைப்புக்குள்ள 1, 2, 3 இது போய்கிட்டே இருக்கும். இயல் எண்களை நம்ம முதல்ல எழுதியிருக்கோம். அவங்க இயல் எண் கொடுத்துருக்காங்க, என் கிவ்ஸ் என், அதை எழுதிட்டோம். அடுத்து ரெண்டாவது என்ன எழுதணும்? இப்போ எஃப் ஆஃப் எம் ஈக்குவல் அங்கே கணக்கில் கொடுத்துருக்காங்க m square plus m plus 3. இதை கவனிங்க. இப்போ இதை எழுதிட்டோம். இப்போ இந்த எண் இயல் எண்களை இந்த எம்ல நம்ம பிரதியிட்டு நம்ம செய்யணும். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, எஃப் வந்து என்ன கொடுத்துருக்கோம்? இயல் எண் முதல் எண் எழுத போறோம், 1. அப்போ ஒன்றுனா இந்த எம்ல இதை பிரதியிடணும். 1 ஸ்கொயர் பிளஸ் 1 பிளஸ் 3 சீக்வால்ட். இப்போ ஒன்னே ஒன்னே நம்ம என்ன செய்யணும்? பெருக்கும் பொழுது ஓரன் ஒன்று, ஒன்னே ஒன்னே பெருக்கும்போது ஒன்று, இந்த 1 ப்ளஸ் 3 சீக்வால்ட் 5. அடுத்து எஃப் வந்து இயல் எண் ரெண்டாவது எண் எடுத்து எழுதுறோம். இதே மாதிரி தான் ஒன் ஸ்கொயர் போட்டுக்கோம்ல, எம் ஸ்கொயருக்கு ஒன் ஸ்கொயர், இங்கே 2 square plus 2 plus 3. இப்போ ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூன்று, நாலு ரெண்டு ஆறு, ஆறு மூணு ஒன்பது. அடுத்து எஃப் வந்து என்னது? எஃப் ஆஃப் த்ரீ, த்ரீ வச்சு செய்யணும். அப்போ 3 square plus 3 plus 3. நல்லா கவனிங்க, இங்கே எம் ஸ்கொயர்டு கொடுத்துருக்காங்க. அப்போ த்ரீக்கு இங்கே த்ரீ ஸ்கொயர்டு, அடுத்து எம்முக்கு இங்கே மூணு, இங்கே இந்த மூணை இங்கே போட்டிருக்கோம், அதே தான் செஞ்சுருக்கோம். இப்போ த்ரீ ஸ்கொயர்டுனா மும்மூணா ஒன்பது, இந்த மூணு ரெண்டு மூணே எடுத்து எழுதணும். இப்போ கூட்டணும். ஒம்போதோட மூணை கூட்டுங்க 12, 12ஓட மூணை கூட்டினா 15. அப்போ 15. இப்போ அப்படி என்றால் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னன்னு பாருங்க. ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க முதல்ல? இப்போ ஒன்றுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5, ரெண்டுக்கு 9, மூன்றுக்கு 15. இப்போ அதை தான் நம்ம இப்போ எடுத்து எழுத போகிறோம். ஒன்றுக்கு 5 கமா ரெண்டுக்கு 9, மூன்றுக்கு 15. அதை எடுத்து எழுதிடணும். இப்போ கண அடைப்புக்குள்ளே எழுதியாச்சு. இது வந்து ஒன்றுக்கு ஒன்று சார்பாக இருக்கு. ஒன்றுக்கு 5, ரெண்டுக்கு 9, மூன்றுக்கு 15. இது அப்படி என்றால் எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்று சார்பு. ஒன்றுக்கு ஒன்று எப்படி இருக்கு? சார்பாகும். இதுதான் இந்த கணக்கோட ஆன்சர்.